அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி இருக்குதுங்க. இந்த நாளில் ஒரு கைப்பிடி அளவு பொருளை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம்னாவே நம்முடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் என்பது குறித்தும், ஒரு குறிப்பிட்ட நீரை வீட்டில் தெளிப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது குறித்தும், ஒரு குறிப்பிட்ட பொருளை 10 ரூபாய் கொடுத்தாவது நம்ம வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைப்பதன் மூலமாக 16 வகையான செல்வங்களும் வீடு தேடி வரும் என்பது குறித்தும் தனித்தனியாக 3 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்களினுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவுக்கானதை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியாக்களில் இதை பற்றி தான் வந்துட்டு பேச்சு போயிட்டுருக்கோம். ஏன்னா இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள், அபூர்வமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் வந்து இனி திரும்ப கிடைக்க போவது இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒரு விஷயத்த நம்ம சாதாரண நாளில் செய்வதை காட்டிலும் சில விசேஷமான பிரபஞ்ச சக்தி அதிக அளவில் இருக்கக்கூடிய நாளில் நம்ம செய்யும் போதும், அது எனக்கு வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கும் போதும், அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிச்சயம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரபஞ்ச ஆற்றல் வந்து அதிக அளவில் இருக்கும். அதை கரெக்டாக புத்திசாலித்தனமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. இது வந்து உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி 888 போர்ட்டல் வந்து நமக்கு இருக்கும். ஏற்கனவே ஆகஸ்ட் மாதத்தின் 8ஆம் தேதி இதே போல் ஒரு சேர்க்கை வந்து வந்தது. அப்போ டைரெக்டாகவே நமக்கு 888 அப்படிங்கிற எண் வந்து கிடச்சிது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு 26 அப்படிங்கிற மாதிரி இங்கே அப்பியர் ஆகிருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதே அளவு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் இது போல் ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்காது. இதுதான் வந்து கடைசி வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நமக்கு எப்போவாச்சும் ஏதாவது ஒரு சேர்க்கையில் இந்த 888 போர்ட்டல் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சிறப்பு வந்து இருக்காது. இன்னைக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அஷ்டமி திதி இருக்குது. அஷ்டமி திதி அப்படிங்கிறதே அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய 8வது திதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோகுலாஷ்டமி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. மேலும் அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி வழிபாட்டிற்கு, வாராகி அன்னை வழிபாட்டிற்கு, அஷ்ட பைரவர் வழிபாட்டிற்குன்னு எல்லாத்துக்கும் உரிய நாளாக வந்து கருதப்படுது. மேலும் கிருஷ்ணரே பார்த்தீங்கன்னா 8வதாக அவதரித்த ஒரு குழந்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த 8 அப்படிங்கிற எண் வந்து சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குது. ஏற்கனவே இந்த 8 அப்படிங்கிறத பயன்படுத்தி நிறைய மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் வந்து நம்ம சேனலில் வந்து பண்ணியிருக்கோம். பண சேர்க்கைக்கு, திருமணத்திற்கு, சொந்த வீட்டிற்குன்னு சகலத்துக்குமே வந்து பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இத்தனை சிறப்போடு கூடிய இந்த 888 போர்ட்டல் ஓப்பன் ஆகி இருக்கும்போது நம்முடைய 8 விதமான கோரிக்கைகள், அது எப்பேற்பட்ட கோரிக்கைகளாக இருந்தாலும் நம்ம முன் வச்சு கேட்கும்போது கண்டிப்பாக வந்தது ஒன்று ஒன்றா நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 26ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2 + 6ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு கிடைக்குது. மாதம்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது 8வது மாதம். வருடம்னு பார்க்கும்போது 2024. 2 + 2 4, 4 + 4 8. அப்போ இந்த 888 பயன்படுத்தி தான் நான் சொன்ன மாதிரி 8 விதமான கோரிக்கைகளை வந்து நம்ம முன்வைக்க போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதுக்கு வந்து இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுன்ட்டு கிடையாது. மேலும் இன்றைக்கி பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டிலே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கே இருக்கீங்க, இங்கே இருக்கீங்கன்னாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் மற்றவங்களுக்காக செய்யலாமா, அதாவது கணவருக்காக குழந்தைக்காக செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதுதான் இதனுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்டாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு காலையில் 8 மணி 8 நிமிடங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் செஞ்சுருக்க முடியும். ஆனால் அந்த நேரத்தில் நான் வீடியோ போடாததுனால உங்களுக்கு வந்து அந்த டைமை மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இப்போ இரவு 8 மணி 8 நிமிடங்கள் அப்படிங்கும்போது வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா 8 மணியிலிருந்து 8:59 நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் வந்து செய்யலாம். இப்படி என்னால் 2 நேரமும் பார்த்துட்டு செய்ய முடியாது, எனக்கு வந்து இன்றைக்கி பூஜை நாளாகவும் இருக்கிறதுனால நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிற சகோதரிகள் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி முழுவதும் நமக்கு அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த 888 போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி தான் இருக்கும். ஏன்னா 26ஆம் தேதிங்கிறது இன்று இரவு 12 மணி வரைக்கும் இருக்கும். அதனால் தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னாவே போதும், எப்பேற்பட்ட விஷயத்தையாக இருந்தாலும் நீங்கள் சாதிச்சுக்கலாம். சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு கொஞ்சம் பெரிய அளவிலான பேப்பரே வந்துட்டு தேவைப்படுது. ஒரு பெரிய லாங் சைஸ் நோட்டினுடைய ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா சார்ட் பேப்பர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா A4 size paper இருக்குது இல்லையா, அதை கூட வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பியூர் ஒயிட்டாக இருக்கணும். எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாமல் நல்ல ஒரு நீட்டான ஷீட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எழுதுவதற்கு க்ரீன், ப்ளூ, ரெட், அதாவது சிகப்பு, நீலம், பச்சை, இந்த 3 நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிளாக்கை தவிர வேறு எந்த கலர்னாலும் ஓகே தான். ஏன்னா ஒரு சிலதுக்கு நான் க்ரீன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன், ஒரு சிலதுக்கு ரெட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதில் நம்ம விதவிதமான கோரிக்கைகளை முன் வைக்கிறதுனால நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். பிளாக்கு மட்டும் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா போதும். இப்போ வீட்டில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் வந்து இருக்கக்கூடாது. டிவி பார்க்க வேண்டாம், மொபைல் பார்க்க வேண்டாம், வேறு யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். அதே சமயத்தில் எந்த ரூமில் உட்காந்தா உங்களுக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்குமோ அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ பால்கனி, மொட்டை மாடின்னு ஒரு சிலருக்கு எங்கே உட்காந்தா ரிலாக்ஸாக இருக்குமோ அங்கே போய் அவங்க தாராளமாக உட்காந்துக்கலாம். அடுத்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி பெருசாக வந்து நீங்கள் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கணும். இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 8ஐயே வந்து படுக்க போட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்திருக்கும். நல்லா வந்து பெருசாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு மேலே 888 அப்படிங்கிற இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி கொண்ட இந்த எண்ணை வந்து எழுதுங்க. இப்போ இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு 4 கோரிக்கைகள், இந்த பக்கம் ஒரு 4 கோரிக்கைகள். அது எப்போ ஏற்பட்டதாக இருந்தாலும் சரி, பணம் வேண்டும், வேலை வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், குடும்ப ஒற்றுமை வேண்டும், சொந்த வீடு வேண்டும். இப்போ குழந்தைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு மார்க் வேண்டும், மதிப்பெண் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் எக்காரணத்து கொண்டும் நோய் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எழுதவே கூடாது. அப்போ அது தீர்வதற்கு என்ன கிடைச்சா அது தீருமோ அதை தான் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இப்போ பணம் வேண்டும்னு எழுதுனீங்கன்னாவே உங்களுடைய கடன் பிரச்சனை தீந்துடும். ஆரோக்கியம் வேண்டும்னு எழுதுனீங்கன்னாவே உங்களுடைய நோய் வந்து தீந்துடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வெறும் பாசிட்டிவான வார்த்தைகள் மட்டும் நீங்கள் 8 வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இப்போ கீழே நான் சொல்கிற மாதிரி எழுதுங்க. இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு சீரியல் நம்பரையும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இதில் 888ங்கிறத தாண்டி வேறு எந்த ஒரு நம்பருமே இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு அப்படியே எழுதும் போதே கவுண்ட் பண்ணிக்கோங்க. 888 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்குள்ளே எழுதிருந்தீங்க பாருங்கள், பணம் வேண்டும்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே வந்து பணம் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இப்போ நீங்கள் வந்து வெறும் பணம்னு எழுதுறதை காட்டிலும் 5 லட்சம் 10 லட்சம்னு கூட நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். 5 லட்சம் பணம் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. 888 குழந்தை 600 மதிப்பெண்கள் வாங்கினதற்கு நன்றி. 888 நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்ததற்கு நன்றி. 888 சொந்த வீடு அமைந்ததற்கு நன்றி. 888 குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்கு நன்றி அப்படின்ட்டு. இப்போ என்ன வந்து அதை ஒத்த வார்த்தையில் மேலே எழுதுனீங்களோ அதெல்லாம் வந்து நம்ம வேண்டும் வேண்டும்னு எழுதுறோம். இங்கே வந்துட்டு அதெல்லாம் கிடைச்சிடுச்சு நன்றி அப்படிங்கிற மாதிரி எழுதுகிறோம். அவ்வளவே தான். இதில் நீங்கள் எழுதியிருக்கிற கோரிக்கையானது 8 நாட்களுக்குள்ளேயே நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. அது உங்கள் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 நாளைக்குள்ளாரே சீக்கிரம் கிடச்சிரும். இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அது 8 நாளைக்குள்ளே சால்வ் ஆகும். இப்போ பணத்துக்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது 8 நாளைக்குள்ளே அந்த பணம் வந்து கிடச்சிரும். இப்படி அதிகபட்சம் 8 நாளைக்குள்ளே நீங்கள் எழுதியிருக்கிற எல்லா கோரிக்கையுமே வந்து நிறைவேறிடும். அப்படி நிறைவேற நிறைவேற நீங்கள் ஒவ்வொன்றா வந்துட்டு அந்த இடத்துல டிக் போட்டு வச்சுக்கோங்க. அது வரைக்கும் இந்த பேப்பரை நீங்கள் மடித்து பத்திரமா உங்களுடைய பீரோவில் வச்சுக்கலாம், பூஜை அறையில் வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பெட்ரூம் சுவற்றில் எங்கேயாவது வந்து மாட்டி வச்சுக்கலாம், இல்லைன்னா தினமும் தூங்கும்போது உங்களுடைய தலகாணி கடியில் கூட வச்சுக்கலாம். தினமும் ஒரு முறையாவது நீங்கள் இதை எடுத்து படிங்க. அதாவது இதெல்லாம் நடந்துட்டு மாதிரி நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து படிங்க. இது வந்து உங்கள் மனசில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. எல்லா கோரிக்கையும் எப்போ நிறைவேறுதோ அந்த சமயத்தில் இதை வந்து நீங்கள் ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. எப்போவாவது தான் இந்த பிரபஞ்சமே ஒரு சாதாரண நாளை சக்தி வாய்ந்த நாளாக மாற்றி கொடுக்கும். அந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிறைவேறாத விருப்பம் கூட டக்கு டக்குன்னு நிறைவேறும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை இல்லையா? எல்லாரும் இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே கட்டாயம் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக வந்து நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.